Hello my dear friends, welcome back to M S love P H channel. அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன்னு எல்லாருக்கும் தெரியும், தெரியாத ஃப்ரெண்ட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கோங்க. எங்கள் கிராமம் ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ அம்மா வீட்டில் ஒரு சின்ன மினி விளாக் மாதிரி தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். அம்மா பார்த்திங்கன்னா வாடகை வீட்டில் இருக்காங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், சொந்த வீட்டிலேருந்து வாடகை வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு. எதிர்க்க வந்து ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதையுமே நான் வந்து போட்டிருக்கேன். இதான் கிச்சன். அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. வீடு எப்படி இருக்குன்னு பாருங்கள், எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்ப் பண்ணி எடுத்து வச்சேன். நான் வரும்போது உட்காரவே இடம் இல்லை, அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இது இவ்வளோ பெரிய படிக்கட்டில் கால் வலி வச்சுட்டு நடந்து போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையில் ட்ரெஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு பாத்திரம் விளக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இட்லிலாம் செஞ்சாச்சு. அப்புறம் பசங்க எல்லாருமே சேர்ந்து அம்மாவை நுங்கு வெட்டி கொடுக்க சொன்னாங்க. நுங்கு வந்து வெட்டிகிட்ருக்காங்க. கிராமத்தில் பார்த்திங்கன்னா ரோட் சைடே இந்த மாதிரி கேழ்வரகு அதெல்லாம் அழகாக வந்து காய வைப்பாங்க. இந்த ஞாபகம் யாருக்கெல்லாம் இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நுங்கு வந்து எங்கள் அண்ணா, என் கூட பிறந்த அண்ணா சொன்னேன் பார்த்தீங்களா, பேசலைனாலும் பாசமாக எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு போனான் வெட்டி. அப்புறம் அம்மா எல்லாருக்கும் வெட்டி கொடுத்தாங்க. இங்கே பார்த்திங்கன்னா நிறைய பேர் கூடாரம் கட்டி வீடு இருக்கும் பார்த்திங்களா, ரொம்ப கஷ்டப்படுறவங்க அவங்க எல்லாருமே இருக்காங்க. அம்மா அவங்க வீட்டு பிள்ளைங்களையும் கூப்பிட்டு நுங்கு வெட்டி கொடுத்தாங்க. இதுதான் அப்பா கட்டிகிட்டு இருக்க வீடு ஃப்ரெண்ட்ஸ். எதிர்க்கவே தான் கட்டிகிட்டு இருக்காங்க. அப்பாவுக்கு வந்து ரொம்ப சுகர் அதிகமாக ஆயிடுச்சு சொன்னாங்க. அதை நினச்சி எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது, வீடு இந்த கஷ்டத்துலேயும் எப்படி கட்டிகிட்ருக்காருன்னு. நேற்றே வந்து ரெண்டு மூணு வாட்டி போய் ட்ரிப்ஸு போட்டு வந்தார். வீடு வந்து அப்படியே பாதி வேலையிலே நின்றுட்டுருக்கு. அவர் கஷ்டப்பட்டால் தான் இந்த வீட்டை கட்டி முடிக்க முடியும். அண்ணா மேலே இருக்க கோவத்தில் தனியாக வீடு கட்டிட்டு வந்துட்டார். ஆல்ரெடி வீடு இருக்குது, அதை அண்ணாக்கு கொடுத்துட்டு இங்கே வந்துட்டார் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கே கஷ்டமாக இருக்குது, சின்னதாக ஒரு வீடு கட்டிட்டு இருக்காமல் எதுக்கு இது மாதிரி வீடு கட்டிட்டு கஷ்டப்படுறாங்க அப்படின்னா. அந்த வீடை தான் இப்போ காமிச்சிட்ருக்கா, பாதி வேலையிலே நின்று இருக்குது. நேற்று டாக்டர் சொல்லிட்டார், இனிமேல் ரொம்ப டென்ஷனாக ஆகக்கூடாது, சந்தோஷமும் படக்கூடாதுன்னு. டெய்லி வயிற்றை சுற்றி ஊசி வேற போட சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் இதெல்லாம் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னாலே அந்த உதவி செய்ய முடியாத ஏழ்மையான நிலமையில இருக்கிறேன். நான் என்ன பண்ண முடியும்னு நினச்சிக்கிட்டேன். அப்புறம் அப்பா பிள்ளைங்கள்லாம் ஊர்லேருந்து வந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரே சாக்லேட்டு ஸ்நாக்ஸ்ன்னு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அதை வச்சுட்டு எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இவங்களாம் அண்ணன் பசங்க, நான் இருந்தாலே வந்து என் கூடயே தான் இருப்பாங்க, அங்கே போக மாட்டாங்க. அவ்வளோ ஜாலியாக இருக்கும். நானுமே அனுப்ப மாட்டேன். சரி ஊர்லேருந்து வந்திருக்கு பிள்ளைங்க நம்ம கூட இருக்கட்டும்னு சொல்லி. என் பொண்ணு இருக்கா பாருங்கள், எங்கள் அப்பாவை நைஸ் பண்ணி எல்லா டேரி மில்க் சாக்லேட் மொத்தத்தையும் வாங்கிட்டு வந்துட்டா. அங்கேயே நான் சாக்லேட் சாப்பிட விட மாட்டேன், இங்கே வந்துட்டா. அப்புறம் கோயிலுக்கு போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி சிவன் கோயில் கொஞ்சம் கிளிப்பிங் காட்டியிருப்பேன். ரொம்ப கிராமம் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் கொஞ்சம் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அப்புறம் ஏரிக்கெலாம் போயிருந்தோம். ஸோ அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். ஜாலியாக இருந்துச்சு. இந்த வெயிலுக்கு ஏரியில் போய் நீச்சல் கற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரே அலப்பறை. எங்கள் ஆயா தான் ஃப்ரெண்ட்ஸ் அது. எங்கள் ஆயா எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துருந்தாங்க. போஷியுமே வந்து என் பொண்ணுமே வந்து நீச்சல் வந்து அடிச்சிட்டு இருந்தா. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. மம்மி நம்ம இங்கே இருக்கலாம் மம்மி அப்படின்னா. நான் இந்த மாதிரி தாண்டி சின்ன வயசில் ஜாலியாக என்ஜாய் பண்ணி வளர்ந்தேன். நீ சிட்டி சைடில் கஷ்டப்படுற சொல்லிட்டு ரெண்டு நாள் கூப்பிட்டு போனோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறைய விளாக் நான் அப்டேட் பண்ணுறேன். பாய்.